அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தொகைச் சொற்களை விரித்து எழுதுக, அதை தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று நாம் பார்த்தது 1 முதல் 5 வரை இருக்கக்கூடிய தொகைச் சொற்களை விரித்து எழுதணும். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆறு சுவை. ஆறுலேருந்து பார்க்க போகிறோம். ஆறு சுவை என்னென்னா இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, காரம். இந்த ஆறு தான் நமக்கு ஆறு வகையான சுவை. அடுத்தது ஆறு சமயங்கள். சைவம், வைணவம், கௌமாரம், சாக்தம், சௌரம், காணாபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு சமயங்கள் இருக்குது. இந்த ஆறு சமயங்களும் ஆறு விதமான இறைவனை வணங்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ஆறு அறிவு. என்னென்ன அறிவு அப்படின்னா நம்ம சொல்கிறோம்ல, ஆறு அறிவு இருக்கக்கூடியவன் மனிதன் அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல என்ன இருக்கும்? தொடு உணர்வு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? அதுக்கப்புறம் என்ன இருக்கும்னா நாக்கு, சுவை உணர்வு. அதாவது அதுக்கு அடுத்தது உடல் இருக்கும், நாக்கு இருக்கும். அடுத்தது வந்து மூக்கு, அடுத்தது கண்ணு, அடுத்தது காது, அடுத்தது என்னது? அறிவு. அந்த மாதிரி வரக்கூடியது தான். இதை எப்படி பார்க்குறோன்னா மன உணர்வு. முதல்ல தொடு உணர்வு, ரெண்டாவது தொடு உணர்வோடு சுவை உணர்வு, மூன்றாவது சுவை உணர்வோடு முகர்தல் என்ற உணர்வு, நான்காவது முகர் உணர்வோடு காணுதல் என்ற உணர்வு, அதுக்கப்புறம் காண்பதோடு கேட்பது என்ற உணர்வு, கேட்பதுக்கு அப்புறம் மனம் என்ற உணர்வு. இப்படி ஆறு வகையான உணர்வு உடையவர்கள் ஆறு அறிவு அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். அடுத்தது ஏழு இசை. என்னென்ன இசை அப்படின்னா குரல், துத்தம், கைக்கிளை, இழி, விளரி, தாரம் அப்படிங்கிறது ஏழு வகையான இசைகள். தமிழ் இசையில் இந்த ஏழு இசையும் இருக்குது. அடுத்தது பெண்களின் பருவ வயது, பருவங்கள் ஏழு. என்னென்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். இது வந்து பெண்களின் ஏழு பருவங்கள். அதே மாதிரி ஆண்களின் ஏழு பருவங்கள் என்னென்ன பருவம் அப்படின்னா பாலன், மீளி, மறவோன், திறவோன், காளை, விடலை, முதுமகன் அப்படின்னு ஏழு பருவங்கள் இருக்கு. அதே மாதிரி வானவில்லின் நிறங்கள் ஏழு. ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு. அதாவது இளஞ்சிவப்பு, அதை தான் நம்ம ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறோம். அது ஏழு நிறங்கள்.
7 வள்ளல்கள் பாரி, காரி, ஓரி, அதியமான், பேகன், ஆயண்டிரன், நள்ளி அப்படின்னு 7 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பூக்களின் பருவங்கள் 7. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, அதுக்கப்புறம் செம்மல் அப்படின்னு 7 பருவங்கள் இருக்கின்றன. அதுக்கப்புறம் 7 நாட்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அந்த 7 நாட்கள். அதுக்கப்புறம் மெய்ப்பாடு அப்படின்னு இதை நம்ம சொல்லுவோம். உணர்வுகள் 8 அப்படின்னு சொல்கிறோம். இதை வடமொழியில் மெய்ப்பாடுகள் 9 அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியத்தில் நாம் எடுக்கிறது 8 தான். என்னென்னா நகை, நகைன்னா சிரிப்பு, நகை, அழுகை, எளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்ற 8 தான் 8 மெய்ப்பாடுகள். அடுத்தது 8 குணங்கள். திருவள்ளுவர் குறிப்பிடுறார், என் குணத்தான் அப்படின்னு அவருடைய கடவுள் வாழ்த்து பாடலிலே இறைவனின் தன்மைகளை குறிப்பிடும்போது என் குணத்தான் அப்படின்னு குறிப்பிடுறாரு. 8 குணங்கள் என்னென்ன அப்படின்னா தன்பயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருள் உடைமை, எல்லையில்லாத ஆற்றல் உடைமை, வரம்பில்லாத இன்பம் உடைமை. இந்த 8 தான் இறைவனினுடைய தன்மைகளாக திருக்குறள் சொல்லுது. அதனால் எண் குணங்கள் அப்படின்னா இதை எழுதணும். எண்பேராயம் அப்படின்னா யாரெல்லாம், நம்ம போன தடவை பார்க்கும்போது ஐம்பெரும் குழு பார்த்தோம். இப்போ எண்பேராயம். எண்பேராயத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா கரணத்தியலர், கரும விதிகள், கனகச் சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவன், யானை வீரர், இவுளி வீரர் அப்படிங்கிற இவுளி மறவர் அப்படிங்கிற 8 பேரும் இருப்பாங்க. இன்னொரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. கரணத்தியலர், கரும விதிகள், கனகச் சுற்றம், அதுக்கப்புறம் கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அப்படிங்கிற 8 பேர். அதுக்கப்புறம் நவரத்தினங்கள், 9 ரத்தினங்கள் என்னென்ன? நவம் அப்படின்னா 9ன்னு ஒரு பொருள் உண்டு. நவம் அப்படின்னா புதியது அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இந்த இடத்துல நவரத்தினங்கள் அப்படின்னா 9 என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம். இதுதான் நவரத்தினங்கள். அதுக்கப்புறம் நவதானியங்கள் என்னென்ன அப்படின்னா நெல், கொள், எள், பாசிப்பயிறு, உளுந்து, துவரை, கடலை, மொச்சை, கோதுமை. இந்த 9 தான் நவதானியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது 10 வகையான குற்றங்கள்.
கொலை, காமம், களவு, பொய் பேசுதல், புறம் கூறுதல், கடுஞ்சொல் கூறுதல், பயனிலாச்சொல், பேராசை, கடும் சினம், அறிவின்மை அப்படிங்கிற 10 தான் 10 வகையான குற்றங்கள். 11 வகையான ஆடல், சிவபெருமான் ஆடுறது, பரதநாட்டியங்களில் ஆடுறது, இதெல்லாம் பழைய கால சிற்பங்களிலே செதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லியம், கொட்டி, குடை, குடம், அதுக்கப்புறம் என்ன பாண்டரங்கம், அதுக்கப்புறம் மல், துடி, கடையம், பேடு, மரக்கால், பாவை அப்படின்னு சொல்லக்கூடிய 11. புறத்திணை 12. அந்த நான் அகப்பொருள் புறப்பொருள் எடுக்கும்போது அந்த 12 நான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் மீண்டும் நாம் ஒரு தடவை பார்க்கலாம். வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உழிஞை நொச்சி, தும்பை வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இதுதான் புறத்திணைகள் 12. அடுத்தது ஆங்கில மாதங்கள் 12 உங்கள் எல்லாருக்கும் தெரியும். January, February, March, April, May, June, July, August, September, October, November, December. 12 ராசிகள் என்னென்ன அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இன்னொரு தடவை சொல்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதான் 12 ராசிகள். இந்த மாதிரி தான் தொகை சொற்களை விரித்து எழுதுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இது சின்ன கேள்வியில் கேட்பாங்க, அதை நம்ம எழுதணும். இல்லை கோடிட்ட இடங்களில் முதல்ல 2 கொடுத்துருவாங்க, அப்புறம் மூன்றாவது எழுத சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி கூட எழுதுறதுக்கு இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம், நாம் இலக்கணங்களை பார்க்கலாம், அதுக்கப்புறம் இலக்கியங்களையும் பார்க்கலாம். நன்றி.